ஹாய் மக்களே, வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கலச பக்கத்தில் ஒரு கோவிலுக்கு வந்திருக்கேன், ஒரு மகானை பார்க்குறதுக்கு. அவர் பேர் வந்து பூண்டி மகான். அவர் மாபெரும் ஒரு சிறப்பான ஒரு பொக்கிஷன் சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அவர் ரொம்ப சிறப்பான ஒரு, என்ன நினச்சிக்கிட்டு வந்து வேண்டுறோமோ அந்த விஷயம் அப்படியே நடக்குது. இது மற்றவங்க சொல்லி நான் எடுக்கணுன்றதுல என்னுடைய அனுபவத்தில் கண்டிப்பாக நான் வருவேங்க. வாரத்துக்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வருவேன். சிறப்பு பூஜை நடக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கே வந்துட்டு போயிட்டாவே மனசு நினைவு அமைதியாக இருக்கும். வந்து இங்கே நிறைய நிறைய பக்தர்கள் வர்றாங்க. இது இல்லை அது இல்லைன்னு வராத, அந்த கோரிக்கை எல்லாமே வேறு வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்குறாரு. ரொம்ப சிறப்பான பலன். நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு வாங்க. யாருக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த வந்தீங்கன்னா கண்டிப்பாக தீர்ந்துடும். சுபாஷ் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்கலாம், கோயிலில் இருக்கிறவங்கள்ட்ட.
எல்லாம் வெற்றிகரமாக நடக்கும்.
இந்த கோயில் எத்தனை வருஷமா இருக்குது?
இது நான் நாற்பது ஐம்பது வருஷமாக இருக்குது.
நாற்பது ஐம்பது வருஷமா இருக்குது. சரிங்க சரிங்க.
ஐம்பது வருஷமாக இருக்குது.
ஸ்ரீ ஸ்ரீ பூண்டி மகான் ஆற்று சாமிகள் ஜீவ சமாதி ட்ரஸ்ட்லேருந்து பேசுகிறேங்க. இந்த சாமி வந்து அப்பா, அம்மா, ஊர் பேர், தாய், தந்தை, உறவினர், இவர் எங்கேருந்து வந்தார், என்ன பண்ணார், எந்த ஆண்டு வந்தார், இது போல் யாருக்கும் தெரியாதுங்க. இவர் வந்து சாமி பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பைத்தியக்கார நிலையில தான் இருப்பாருங்க. அழுக்கு முட்டியோடு இருப்பார், பந்து பந்து சட்டை போட்டுன்னு இருப்பாருங்க. யார் பார்த்தாலும் பைத்தியக்காரன் தான் சொல்லுவாங்க. சில நாட்கள் போக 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 அப்புறம் தான் பூண்டி மகான் பேர் வந்தது. ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு இருந்தது வந்து கலசப்பாக்கத்தில் தான் இருந்தாருங்க. அங்கே ஒரு இந்த அம்மாவுக்கு வந்து இரும்பு தங்கம் வாங்கி கொடுத்துருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து சென்னையிலேருந்து பஸ்ஸில் வராங்க. பயணம் பண்ண சொல்ல நகை வந்து திருடு போயிடுச்சு. அப்போ திருடு போன நகையை வந்து கலசப்பாக்கத்தில் இறங்கிட்டாங்க. போலூரில் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்கிறாங்க. சில பேர் என்னன்றாங்க, சுவாமியை போயிட்டு நேரில் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேளுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து சுவாமிகிட்ட வந்து கேட்டதுக்கு சுவாமி சொல்லியிருக்காருங்க, ஏம்மா போனது திரும்பி வராதும்மா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நீங்கள் திரும்பி வீட்டுக்கே போங்கம்மான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து திரும்ப அந்த அம்மா வந்து இது போல் எங்கள் பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கோம், எங்கள் வீட்டுக்காரர் வந்து திட்டுவாருங்க, அடிப்பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி சாமி கொஞ்ச நேரம் இங்கே சின்ன அப்படின்னு இருக்கிறாங்க. ஒரு ஒரு வீடு சொல்லியிருக்காரு. அந்த வீட்டில் போயிட்டு ஒரு இரும்பு துண்டு வாங்கினா சொல்லியிருக்காங்க. அந்த இரும்பு